வணக்கம் நேயர்களே, Cook With Comali Season ஆறு நிகழ்ச்சியில் நடுவராக இருக்கும் மாதம்பட்டி ரங்கராஜிடம் Shabana எதுவும் பேசாமல் இருந்தது தற்போது புது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. பிரபல தொலைக்காட்சியில் மிக அதிக வரவேற்பை பெற்றிருக்கும் நிகழ்ச்சிகளில் ஒன்றாக Cook With Comali திகழ்கிறது. இந்த நிகழ்ச்சி முதல் ஐந்து சீசன்களை வெற்றிகரமாக முடித்து தற்போது ஆறாவது சீசனின் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. அந்த வகையில் இறுதிச் சுற்றுக்கான போட்டியாளர்கள் கடந்த வாரங்களில் தெரிவு செய்யப்பட்டு அடுத்த வாரம் முக்கியமான ரவுண்டுகள் ஆரம்பிக்க உள்ளன. இதற்கிடையில் நடுவர் மாதம்பட்டி ரங்கராஜை சுற்றி சில தனிப்பட்ட பிரச்சனைகள் இணையத்தில் பெரும் விவாதத்தை கிளப்பியுள்ளன. அவர் இரண்டாவது மனைவி ஜாய் கிறிசில்டா கர்ப்பமாக இருக்கும் நிலையிலும் தற்போது முதல் மனைவியுடன் வாழ்ந்து வருகிறார் என்ற தகவல் பரவியுள்ளது. இந்நிலையில் முதல் ஃபைனலிஸ்டாக Shabana, இரண்டாவதாக ராஜு, மூன்றாவதாக Lakshmy Ramakrishnan ஆகியோர் தேர்வாகியுள்ளனர். ஆனால் ரசிகர்கள் மத்தியில் அதிக ஆதரவை பெற்றிருக்கும் Shabana இந்த வாரம் தனது வெப் சீரிஸ் ப்ரமோஷனுக்காக வந்திருந்த போதிலும் ரங்கராஜ் மற்றும் குரோஷியுடன் பெரிதாக உரையாடாமல் இருந்தது ரசிகர்களின் கவனத்திற்கு வந்துள்ளது. இதனால் இந்த சர்ச்சைகள் தொடர்ந்தால் Cook With Comali நிகழ்ச்சியிலிருந்து மாதம்பட்டி ரங்கராஜ் நீக்கப்படலாம் என்ற பேச்சும் பரவலாக பேசப்படுகிறது. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.